வைக்கப்போர் அந்த வைக்கம் போர் நடத்தப்பட்டதான காரியம் என்ன அப்படின்னா வைக்கம் அப்படின்னு ஒரு இடம் வேறு ஒரு மாநிலம் தமிழ்நாடு கிடையாது வேற ஒரு மாநிலம் நம்ம அந்த பக்கத்தில் உள்ள தான் குட்டி மாநிலம் சரியா அந்த மாநிலத்தில் அந்த கோயிலுக்குள்ளே வைக்கமில் ஒரு கோயில் இருக்குது அந்த கோயிலுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட ஜாதியின் மக்கள் மாத்திரம்தான் போக முடியும் அந்த ஜாதிக்கு வந்து ஆங்கிலத்தில் எஃப்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க புரிஞ்சுக்கிடுங்க உங்களுக்குலாம் தெரியும் புரியுதா ஒரு குறிப்பிட்ட ஜாதி மாத்திரம்தான் போக முடியும் மற்ற ஜாதியினர் போகவே முடியாது ஆண்கள் பெண்கள் போகவே முடியாது ஒரு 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 எல்லை பரப்பு வரைக்கும் போகவே முடியாது அப்படின்னாக்கா இதுதான் அந்த கோயில் அப்படின்னாக்கா இதை சுத்தி இருக்கிற ஒரு எல்லை பரப்பு இருக்கு இல்லையா ஒரு வட்டம் அங்க இருக்கிற ஜனங்கள் வந்து உள்ள போக போ போக முடியாது எல்லாரும் எஃப்சியாவா இருப்பாங்க எல்லாரும் அந்த மேல் ஜாதியாவா இருப்பாங்க போக முடியாது அதே போல பாத்தீங்கன்னா பெண்கள் பெண்கள் இந்த இந்த ஒரு தரத்திற்கு கீழே இருக்கிற பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா மேல் உடை அணிய முடியாது உள் ஆடைகள் அணிய முடியாது ஆடைகள் அணியணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு உரிமம் தேவை லைசன்ஸ் தேவை உரிமம் மேல் மேல் இனத்தை சார்ந்த பெண்கள் மாத்திரம்தான் அணிய முடியும் இன்னைக்கு நம்ம அணிஞ்சிருக்கிறோம் ஒரு அமைன்னு சொல்லுவோமா இன்னைக்கு நம்ம போட்டிருக்கிறோம் அதுக்கு ஆண்டவர் யூஸ் பண்ண ஒரு ஏஞ்சல் தந்தை பெரியர் தந்தை பெரியார் இருந்ததான காலத்துல பெண்கள் போட முடியாது புரியுதா அப்ப யோசிச்சு பாருங்க வயல்வெளியில அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு போறாங்க வயல்வெளியில வேலை செஞ்சுட்டு போறாங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 இதுக்கு கீழே அவங்க வந்து அவங்க அவங்களோட உடுப்போ சேலையோ கீழே இறங்கக்கூடாது புரியுதா மேலாடையும் இல்லை கீழே வந்து இதுக்கு கீழே வெறும் ஒரு சின்ன ஒரு மாறாப்பு மாத்திரம்தான் அவங்க கீழே விதையை சற்ற நீங்க உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க தேவஜனமே ஓமை காட் எவ்வளோ கஷ்டம் ஆ எவ்வளோ கஷ்டம் பின்னாடி அந்த விதையை கொடுத்துட்டே ஆண்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க இவங்க கீழே குனிஞ்சு அப்படி பண்ணிக்கிட்டே போகணும் காட் பெரிய கஷ்டம் இட்ஸ் வெரி ஹார்ட் இட்ஸ் வெரி ஹார்டு இதெல்லாம் பார்க்குறாரு பெரியார் அப்படியே பார்க்குறாரு பார்த்துட்டு டே என்னடா நினச்சிங்க அவாவா உடம்புக்கு அவாவா உத்தரவாதிடா அவ என்ன விருப்பப்படுறாளோ அவளை போட விடுடா அவன் மேலாடை போட்டு இருக்கணும்டா ஒரு குறிப்பிட்ட சாதி மாத்திரம் மேலாடை போட்டுட்டு அவ போடுறதுக்கு உரிமை வாங்கணுன்றியே அறிவு இருக்கா உனக்கு ஹம் அறிவு இருக்கா எல்லா பெண்கள்கிட்டையும் ஒரே அங்கங்கள் தானே இருக்குடா ஏண்டா இப்படி பிரிக்கிற நீ அப்படின்னு சொல்லி போராடி பெற்று கொடுத்த தான் நம்ம போட்டிருக்கிற ஆடை